இங்க ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க ஒரு அமைச்சர் இங்கிருந்து ஓடுனவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் ஏதாவது அங்க போய் பேசிட்டு இருக்கார் இந்த சொல்லக்கூடாது சொல்லித்தான் ஆக வேண்டும் வேற வழி இல்லை எவ்வளவு மற்ற ரகம் ஏங்க இங்கே வந்திருக்கின்றவர்கள் பொதுமக்கள் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்றால் அவன் உடம்பிலே ஓடுகின்றது பொன்பல சம்பல் புரட்சி தலைவர் என்ற மாமனிதர் ரத்தம் ஆனால் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களால் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கின்றேன் இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடையாளம் காணப்பட்டவர் இங்கே இருக்கின்ற அமைச்சர் ஒருவர் இங்கே இருக்கின்ற தொண்டன் இரவு இரவென்று பகல் என்று பாராமல் சொந்த வேலைகளை விட்டு ரத்தத்தை உயிரியா சிந்து உழைத்து அவருக்கு எம்எல்ஏ என்ற அடையாளத்தை கொடுத்தாங்க அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அடையாளத்தை வச்சு தானே நீ மாற்று கட்சிக்கு போய் சொந்த கட்சி ஏற்கனவே இருந்த கட்சி விமர்சனம் செய்கிறீ மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அல்லவா நன்றி கேட்ட செயல் அல்லவா உனக்கு எப்படி அடையாளம் காட்டப்பட்டார் அண்ணா திமுக என்ற கட்சி இருக்கின்றால நீங்க எம்எல்ஏ ஆனீங்க நீங்க அமைச்சர் ஆனீங்க இன்னைக்கு கூட என்னை பற்றி பேசுகிறார் நீ பேசுறத பத்தி எனக்கு கவலை இல்லை ஏன்னா நல்ல மனிதர் பேசுனா கேட்கலாம் மனிதனா பிறந்தா சூடு சொரண வேணும் எதுவுமே இல்லாத பேசுறது எதுவுமே இல்லாத பேசுறதை பத்தி கவலைப்படக்கூடாது இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோடி தொண்டல் இருக்கிறார் சொன்னால் பொன்மலை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதேதே புரட்சி தலைவி அம்மா அவளுக்கு எதுவுமே இல்லை தொண்டன் என்ற அந்தஸ்து மட்டும்தான் இருக்குது இன்னைக்கும் அவன் இந்த இயக்கத்துக்காக உழைத்து கொடுக்கின்றான் அவன் தான் மனிதன் அவன் தான் உண்மையான மனிதன் இன்னைக்கு மனிதராக பிறந்தால் மட்டும் போதாது அதற்கு தகுதியை பெற வேண்டும் அது அந்தி அண்ணாதிராவோட முன்னேற்ற தொண்டனுக்கு இருக்குது இங்கே இருந்து வெளியே போன மனிதனுக்கு மனிதன் என்ற தகுதியை இழந்தவர்